அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக என்றைக்குமே இரத்தத்தின் இரத்தமான புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயாவுடைய நேரடி வாரிசான நான், அவருடைய அனைத்து சுதந்திரமும் அவருடைய அனைத்து பொறுப்புகளும் உரிமைகளும் என்னை நேரடியாக வந்து சாரும். இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முடக்குவதற்கும் இரட்டை இலையை முடக்குவதற்கும் அவருடைய வாரிசான எனக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. ஆனால் அது மக்களுக்காக ஏற்படுத்திய கட்சி, மக்களுக்காக திட்டங்களை எடுத்துரைக்கப்பட வேண்டும் என்று அவருடைய சொந்த உழைப்பால் ஏற்படுத்திய கட்சி. என்னுடைய தாயுடைய சொந்த உழைப்பால் வாங்கிய அந்த கட்டிடம் முழுக்க முழுக்க எனக்கு சார்ந்தது. ஆனால் அது முழுக்க முழுக்க மக்களுக்குரிய சொத்தாக இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்காக வரப்பட வேண்டும், மக்களுக்காக உழைக்கப்பட வேண்டும் என்று எட்டு வருடங்களாக கடினமான சில அனைத்து கஷ்டங்களையும் தாண்டி இதற்குரிய பயிற்சிகளை எடுத்து இன்று வரை நான் உழைத்து கொண்டிருக்கிறேன். மக்களுக்கான திட்டங்களை வடிவமைத்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு சூழ்ச்சிகள் காரணமாக அன்றைக்கு என்னுடைய தாயிடமிருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சில பொறுப்புகளையும் அவரை அனைத்தையும் கொடுத்துவிட்டு ஓரம் கட்டினார்கள். இன்று வரை அது எங்களுடைய பொறுப்பில் வராமல் மூன்றாவது நபர்களிடம் சூழ்ச்சியாகவே செய்து கொண்டிருக்கும் இன்றைய நிலைமை மாற்றப்படும் கண்டிப்பாக. இது முழுக்க முழுக்க மத்திய அரசும் மாநில அரசும் இதை பற்றி கவனித்து கொண்டிருக்கிறது. சட்ட ரீதியாக அவருடைய நேரடி வாரிசாக எனக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. அந்த பைலாவை மாற்றி அமைப்பதற்கு எந்த ஒரு தொண்டர்களுடைய கையொப்பம் இல்லாமல் என்னுடைய கையெழுத்து மட்டுமே மிகப்பெரிய சான்றாக அந்த கட்சியில் எந்த ஒரு மாற்றம் செய்தாலும் அதற்குரிய சர்வ சுதந்திரம் எனக்கு இருக்கிறது சட்ட ரீதியாக. ஆனால் இன்றைக்கு தொண்டர்களை வைத்து விலைக்கு வாங்கி மிகப்பெரிய அளவில் வரும் காலத்தில் முதலமைச்சராக அமர்ந்திடலாம் என்று இன்றைக்கு ஊர்ந்து சென்று முதலமைச்சரான சில பேர்வழிகள் இன்றைக்கும் அதற்குரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய பகல் கனவு என்றைக்குமே பலிக்காது. என்னுடைய தந்தையுடைய அனைத்து உரிமைகளும் எனக்கு உள்ளது. நேரடி வாரிசான எனக்கு அந்த பைலாவை மாற்றி அமைப்பதற்கும் அதற்குரிய திட்டங்களை வடிவமைப்பதற்கும் எந்த ஆட்களை கொண்டு இன்றைக்கு அமைச்சர்களாக மாற்ற முடியும், யாரை கொண்டு வேலை வாங்க முடியும் என்பதற்கான அனைத்து சுதந்திரமும் எனக்குரியது என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய எம்ஜி ராமச்சந்திரன் ஐயாவுடைய முழு குணங்களும் எனக்கும் உள்ளது என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். எந்த ஒரு தெய்வ தாட்சணையுமின்றி மற்றவர்களை மக்களுக்கான ஒரு நல்ல ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை என்னிடம் இருக்கிறது என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.